வணக்கம். இந்தியாவுல பல நிறுவனங்கள் குறைஞ்ச விலையில எலக்ட்ரிக் வாகனங்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில பிரெஞ்சு கார் தயாரிப்பு நிறுவனமான லிகர் தன்னோட liger myli ஈவியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த டூ சீட்டர் எலக்ட்ரிக் கார் ஆறு லட்சத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. இந்த காரோட ஃபீச்சர்ஸ், இன்ஜின் பவர், ரேஞ்ச் இதெல்லாம் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி டாடா மோட்டார்ஸ் இப்போ நல்ல டெவலப் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹூண்டாய பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. சோ டாடாவோட இந்த வளர்ச்சி பத்தி நாம முதல்ல பாத்திரலாம். டாடா மோட்டார்ஸ் இந்தியாவோட முன்னணி கார் நிறுவனம் அப்படின்றத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதே இல்ல. கார்களை அதிகமா விற்பனை செய்யறதுல மாருதி சுசுகிக்கு அடுத்து ரெண்டாவது இடம் யாருக்கு அப்படின்றதுல ஹூண்டாய் நிறுவனத்துக்கும் டாடா மோட்டார்ஸ்க்கும் இடையே பலத்த போட்டி நிலவி வந்துட்டு இருக்கு. இந்த போட்டியில பெரும்பாலும் ஹூண்டாய் தான் வெற்றி பெறுது அப்படின்னாலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாத விற்பனையில ஹூண்டாய முந்தி டாடா மோட்டார்ஸ் ரெண்டாவது இடத்தை தனதாக்கியிருக்காங்க. இந்தியா கார் உற்பத்தி நிறுவனமான டாடா மோட்டார்ஸோட விற்பனை கடந்த சில வருஷங்கள நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இதன் மூலமா கார்கள் விற்பனையில ஹூண்டாய் நிறுவனத்துக்கே டஃப் கொடுக்கறாங்க டாடா மோட்டார்ஸ். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்துல மொத்தமா நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு கார்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தோட ஒப்பிடும்போது இது one point seven three percentage, அதாவது எழுநூத்தி ஐம்பது கார்கள் அதிகமா விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த மாசத்துல நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு கார்களை மட்டுமே டாடா மோட்டார்ஸ் விற்பனை செஞ்சிருக்காங்க. இப்படி டாடா மோட்டார்ஸோட ஒட்டுமொத்த கார்கள் விற்பனை கணிசமா அதிகரிச்சிருக்கு. நிறைய டாடா கார்கள்ல விற்பனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரை காட்டிலும் பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா டாடா அல்ட்ராஸ் மற்றும் டிகோர் கார்களோட விற்பனையானது பாதி விலையில குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் ஒட்டுமொத்தமா டாடா கார்கள் விற்பனை எண்ணிக்கை அதிகரிச்சு இருக்கிறதுக்கு காரணம் கடந்த ஆண்டுல அறிமுகம் செய்யப்பட்ட கர்வ் கார் தான். கடந்த டிசம்பர் மாதத்துல அதிக எண்ணிக்கையில விற்பனை செய்யப்பட்ட டாடா கார் எது அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்ச். கடந்த மாசத்துல மொத்தமா பதினஞ்சாயிரத்தி எழுபத்தி மூணு பஞ்ச் கார்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதத்துல வெறும் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு பஞ்ச் கார்கள் மட்டுமே டாடா மோட்டார்ஸ் விற்பனை பண்ணிருக்காங்க. பஞ்ச் காருக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல நெக்ஸான் இருக்கு. பதிமூணாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு கார்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இந்த வகையில பார்த்தோம்னா டாடா நெக்ஸான் கார்களோட விற்பனையானது பதினோரு புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வகையில மூணாவது இடத்துல டாடா மோட்டார்ஸோட விலை குறைவான ஹேட்ச்பேக் காரான டியாகோ இருக்கு. கடந்த மாதத்துல விற்பனை செய்யப்பட்ட டியாகோ கார்களோட எண்ணிக்கை ஐயாயிரத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு டியாகோ கார்கள் மட்டுமே டாடா மோட்டார்ஸ் விற்பனை பண்ணிருக்காங்க. இதுக்கு அடுத்து நாலாவது இடத்துல டாடாவோட லேட்டஸ்ட் அறிமுகமான கர்வ் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு யூனிட்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் சமயத்துல விற்பனையில இல்லாத கர்வ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசத்துல ஐயாயிரத்தி நூத்தி ஒரு கார்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இந்த வரிசையில அஞ்சாவது மற்றும் ஆறாவது இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அல்ட்ராஸ் மற்றும் சஃபாரி கார்கள் இருக்கு. இதோட கடந்த டிசம்பர் மாத விற்பனை எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு. இது இல்லாம கடந்த டிசம்பர் மாதத்துல ஆயிரத்தி முன்னூத்தி ஏழு ஹாரியர் கார்கள் மற்றும் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு டிகோர் கார்களையும் டாடா மோட்டார்ஸ் விற்பனை செஞ்சிருக்காங்க. கார்கள் விற்பனையில ஹூண்டாய டாடா மோட்டார்ஸ் முந்துறது இது ஒன்னும் முதல் முறை கிடையாது. முன்னாடியே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுலையும் சில மாசங்கள்ல ஹூண்டாய முந்தி டாடா மோட்டார்ஸ் ஆச்சரியப்படுத்தி இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே டாடா மோட்டார்ஸோட கார் விற்பனையானது இப்போ போலதான் எப்பயுமே இருக்கு. அந்த வகையில இப்போ லிகர் நிறுவனம் liger myli ஈவியை அறிமுகப்படுத்த போறாங்க. liger myli ஈவி மற்ற சிறிய எலக்ட்ரிக் கார்கள்ல இருந்து தனித்துவமான வடிவமைப்பை கொண்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர் நீளம், ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அகலம், ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர் உயரம் கொண்ட இது ஒரு சுருக்கமான ஸ்டைலிஷான தோற்றத்தை கொடுக்குது. காரோட அலாய் வீல்கள் பதிமூணு இன்ச் முதல் பதினாலு இன்ச் வரை இருக்குது. பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. கூடுதலா round L E D backlight, L E D D R L இதெல்லாம் ஸ்போர்ட்டியான லுக்க கொடுக்குது. இந்த எலக்ட்ரிக் கார் ஏராளமான ஃபீச்சர்ஸோட வருது. இது ஆப்பிள் கார்பிளே மற்றும் ஆண்ட்ராய்டு ஆட்டோவோட இணைக்கக்கூடிய ten inch touch screen infotainment அமைப்பை கொண்டு இருக்கு. Power steering, automatic climate control, heated driver seats, A C case இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இதுல இருக்கு. இந்த கார் குட் ஐடியல், இபிக் மற்றும் ஆர்இபிஇஎல் இப்படின்னு நாலு வேரியன்ட்ல கிடைக்குது. பேட்டரி ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் liger myli ஈவில four point one four kilowatt, eight point two kilowatt மற்றும் twelve point four two kilowatt இப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட பேட்டரியை பொறுத்து கார் முழு சார்ஜ்ல அறுபத்தி மூணு கிலோமீட்டர், நூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் இல்லைன்னா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரேஞ்ச கொடுக்குது. இருந்தாலும் இந்த கார் இந்தியால எப்ப லான்ச் ஆகுது அப்படின்ற கரெக்ட் டேட் இன்னும் குறிப்பிடல. ஆனா சீக்கிரமா எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவில சமீப காலமா எலக்ட்ரிக் கார்கள் மீதான மோகம் மக்கள் மத்தியில அதிகமா இருந்துட்டு வருது. ஆனா விலை அதிகமா இருக்கிறதுனால பலர் இந்த காரை வாங்க தயங்குறாங்க. இந்த liger myli CAR இந்தியால குறைந்த விலையில விற்பனைக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. ஆறு லட்சத்துக்கு இந்த கார் விற்பனைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இதனால இந்த காரோட விற்பனை இந்திய தயாரிப்பு நிறுவனங்களோட கார்களோட விற்பனையும் முந்திட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஆனா எந்த அளவுக்கு இந்த கார் இந்தியால தயாராக போகுது அப்படின்றத பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. அதனால இந்த கார் சிறப்பா விற்பனையாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.